God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time. If you're walking through the valley and there were shadows all around, do not fear, He will guide you, He will keep you safe and sound. He has promised to never leave you nor forsake you. And His word is true. God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணைசெய்கிறவருமாகிய கர்த்தர். இந்த பகுதியில் கர்த்தர் தம்மை நமக்கு எப்படி அறிமுகப்படுத்துகிறாருன்னா, உன்னை உண்டாக்கினவர், தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர், உனக்கு துணை செய்கிறவர் நான் தான் அப்படின்னு அவர் சார் சொல்றார். உன்னை உண்டாக்கினவர், நம்ம ஒவ்வொருவரையும் உண்டாக்கினவர் அவர் தான். சிருஷ்டிகர்த்தர் அவர் தான். நம்மை உருவாக்கினவரும் அவர் தான், உண்டாக்கினவரும் அவர் தான், துணை செய்கிறவரும் அவர் தான். தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர். ஒரு சிறு புள்ளி, எத்தனையோ அணுக்கள் விட குறைவான அளவுள்ள ஒரு கருவை கொண்டு ஒரு முழு மனிதனையே என்ன செய்தார் கர்த்தர்? உருவாக்குகிறார். தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்குகிறார். இப்போ உண்டாக்குறதுன்னா நம்ம மனிதனாக அவர் படைத்ததுனால நம்ம உண்டாக்கினார். தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினார். தாயின் கர்ப்பத்துக்குள்ளே இருக்கும்போதே நமக்கு ஒவ்வொரு பகுதியாக நமக்கு என்ன செய்யுது உருவாக்குறார். முடி உருவாகுது, கண்கள் உருவாகுது, மூக்கு பகுதி உருவாகுது, இதயம் உருவாகுது, எல்லாமே ஒவ்வொரு பகுதியாக நமக்கு உருவாக்குகிறார். நம்மை உருவாக்குகிற அந்த தகப்பன் எப்படி என்ன செய்தார்னா, நமக்குள்ள அப்படியே ஒவ்வொரு குணங்களையும் அங்கே உருவாக்குறார். தாயின் கர்ப்பத்தில் நமக்கு அம்மாவுடைய குணம் அப்படியே நமக்குள்ளே வரக்கூடிய அளவில், பெற்றோருடைய குணம் வரக்கூடிய அளவில் உருவாக்குகிறார். அந்த அவருடைய அந்த கர்ப்பவதியின் வயிற்றில் எலும்புகள் உருவாகும் விதம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சங்கீதம் 139 இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி அதை எப்படி அற்புதமாக அவர் உருவாக்குவார் பாருங்க. அதிசயமாக இருக்கும் அவர் உருவாக்குகிற அந்த காரியம். தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும். எத்தனையோ குழந்தைகள் குறையாக பிறக்குது, உறுப்புகள் இல்லாமல் பிறக்குது, அப்படி ஒரு குறைபாடுள்ள ஊனமாக பிறக்குது. ஆனால் ஆண்டவர் தான் உருவாக்குறேன் அப்படிங்கிறாரு. ஆண்டவர் உருவாக்கும் போது ஏன் அப்படி குறைபாடுகளோட பிறக்குது அப்படின்னு சொன்னால், அது சில பாவங்கள், சாபங்கள், முன்னோர்களுடைய பாவங்கள் மூலமாக அந்த மாதிரி குழந்தை பிறக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மை உருவாக்குற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளணும். நம்மை உண்டாக்கிட்டு நம்மை உருவாக்கிட்டு அப்படியே நம்மளை விட்டு விடுகிறவர்கள் உனக்கு துணை செய்கிறவேன் அப்படின்னு சொல்கிறார். நமக்கு துணை செய்கிறார். துணை செய்கிறார்னா நாம் அந்த தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதும் சரி நமக்கு துணையாக இருக்கிறார், வெளியில் வந்த போதும் சரி நமக்கு துணையாக இருக்கிறார். எத்தனையோ குழந்தைகள் தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிவரும்போதே தாய் இல்லாமல் போயிடுது, தகப்பன் இல்லாமல் போயிடுது. ஆனாலும் கூட அதையும் என்ன செய்தார் ஆண்டவர்? துணை செய்து துணை நின்று அந்த குழந்தைகளையும் வளர்வதற்கு உதவி செய்கிறார். இப்படிப்பட்ட கர்த்தர் நம்முடைய கர்த்தர். உன்னை உண்டாக்கினவர், தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர், உனக்கு துணை செய்கிறவர். நம்ம ஒவ்வொருவரையும் அப்படித்தான் அவர் நடத்தியிருக்கிறார். நம்மை உண்டாக்கியிருக்கிறாரு, தாயின் கர்ப்பத்தில் நம்ம உருவாக்கியிருக்கிறாரு. உருவாக்கின ஒவ்வொரு எலும்புகள், நரம்புகள், தசைகள், உறுப்புகள், குணநலன்கள் எல்லாவற்றையுமே தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கியிருந்தாரு. உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர். நமக்கு துணை செய்கிறவரும் அவர் தான். நம்ம கஷ்ட நேரத்திலும் பாடுகளின் நேரத்திலும் நாம் வளரும்போது நம்மை கீழே விழாமல் தாங்கி நம்மை ஒவ்வொரு நிமிடம் வழி நடத்தி வருகிற கர்த்தரும் அவர்தான். அத்தகைய கர்த்தர் சொல்கிறார், என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. முதல் வசனத்திற்குள்ள அதான் சொல்லப்படுது, தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே. இங்கே என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே அப்படின்னு சொல்றார். ஒரு யெஷூரனை போல் நம்மை பார்க்கிறார், தாசனாக நம்மை பார்க்கிறார். நம்மை அப்படியாக அழைத்து நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லி நம்மை ஆறுதல் கொடுக்கிறார். எத்தனை பெரிய தேவன், எத்தனை பெரிய தகப்பன் அவர். நாம் அவருக்கு நன்றி சொல்வோம். உன்னை உண்டாக்கினவர், தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர், உனக்கு துணை செய்கிறவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. முதல் வசனத்தில் கூட என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த வார்த்தை 1-2 வசனத்தில் கூட முழுமையாக நம்மை கேட்கும்படியாக சொன்ன, உன்னை உண்டாக்கினேன், உன்னை உருவாக்கினேன், உனக்கு துணை செய்கிறேன், இன்னமும் உனக்கு துணை செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். அவரை நாம் நன்றியோடு துதிப்போம். ஆமென். என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன், அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன், அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. ஆமென். நம்மை உண்டாக்கின அவர், அவர் தூங்கவும் மாட்டார், உறங்கவும் மாட்டார். நம்ம கண்ணின் மணியை போல.